மூன்று வெவ்வேறு எண்களின் Lcm 120 ஆகும். கீழ்கண்டவைகளில் எது அவைகளின் Hcf ஆகாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இங்கே கொடுத்துருக்க அந்த ஆப்ஷனில் வந்து எல்லா நம்பருமே வந்து 120இல் வந்து ஃபுல்லாக வகுப்படணும். இப்போ ஃபஸ்ட்டு 120/8ன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு, பேலன்ஸ் 4, ஐ எட்டு 40. அடுத்தது 120/12, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு 0. அடுத்தது 120/24, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு 0, ஈர் பன்னெண்டு 24, ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு 10. அடுத்தது 35, 120/35. இப்போ வந்து 5 டேபிளில் போட்டோன்னா 7 5 35, ஈரஞ்சு 10, பேலன்ஸ் 2, நாலஞ்சு 20. அடுத்தது 7உம் 24உம் ஒரே டேபிளில் வராது. இது மட்டும்தான் முழுசாக வகுப்படலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி ஆப்ஷன்.